Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய இராணுவம், இந்தியன் ஆர்மியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Zonal Recruitment Office Chennai, unmarried female candidate, அதாவது திருமணமாகாத பெண்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Agniveer general duty for recurring year ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு அண்டர் அக்னிபாத் ஸ்கீமில் இந்த வேலைக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் ஃபோர் இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா டெம்ப்ரவரி பேசிஸில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் பேர் Agniveer G D woman military police unmarried female candidate posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, யூனியன் டெரிட்டரி புதுச்சேரி, காரைக்கால், யானம் அண்டு பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் மற்றும் வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்று பார்க்கலாம். First category Agniveer general duty woman military police, பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென்த்தில் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா மினிமம் முப்பத்தி மூணு மார்க் பர்சன்டேஜ் மார்க்காவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் வாங்கியிருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர driving licence, L M V light motor vehicle licence வச்சுருக்கவங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Age limit, upper age limit will be relaxation up to முப்பது வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெஸ்பெக்டட் ஆஃப் விடோஸ், அதாவது விதவைகள் மற்றும் டிஃபென்ஸ் பர்சன் மிலிட்ரியில் இருந்து இறந்து போன கணவனுடைய மனைவிகள் இவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Woman who are widower divorced கேண்டிடேட்டும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர மிலிட்ரியில இருந்து இறந்து போன கணவருடைய மனைவிகளும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆன்லைன் காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வைக்கிறாங்க, ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் வைக்கிறாங்க. அடுத்தது aptitude test and the medical test இதோட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக தான் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸ்டைஃபன் அமௌண்ட்டு சேலரி எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இயரில் முப்பதாயிரம் ரூபா customised package monthly monthly salary உங்களுக்கு முப்பதாயிரரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதில் இருபத்தி ஓராயிரம் அவங்க கையில் கொடுக்குறாங்க. மற்றும் ஒம்பதாயிரம் கவர்மெண்ட் ஒம்பதாயிரம் அது கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் இயரில் உங்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் எலிஜிபிள் கேண்டிடேட்டாக மாறுறீங்க. இருபத்தி மூவாயிரத்தி நூறுரூவா அவங்களுக்கு பை ஹேண்டில் கொடுக்குறாங்க. ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் மற்றும் கான்ட்ரிபியூஷன் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் போடுறாங்க. தேர்ட் இயரில் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க. இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுங்கிறது பை ஹேண்டில் கொடுக்குறாங்க. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிறது கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டாக கொடுக்குறாங்க. ஃபைனல் இயர் ஃபோர்த் இயரில் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க. இருபத்தி எட்டாயிரரூவா அவங்க கையில் கொடுக்குறாங்க. பன்னெண்டாயிரங்கிறது கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டாக இதில் கொடுக்குறாங்க. Agniveer will not be required. இதில் எந்த பிஎஃப் அமௌண்ட்டும் பிடிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேஷன் அமௌண்ட் எதுவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பித்து வெற்றி பெற்று அக்னிபாத்தில் சேர்க. நன்றி, வணக்கம்.